வணக்கம் TMF, நான் உங்கள் Aasan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோ. யாருமே வந்து இந்த வீடியோவை இடையில தட்டி விட்டுட்டு போயிடாதீங்க. என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைக்குகளோட விலை இப்போ குறைஞ்சிருக்கா இல்லையான்னு தான் பார்க்க போகிறோம். இலங்கையில் வந்து நிறைய பைக் வந்து இறங்கி கொண்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். இவ்வளோ காலமாக பைக் இல்லாமல் இருந்த நம்ம இப்போ புது புது பைக் எல்லாம் இறங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜமஹாட பைக் இறங்கிது, R15 இறங்கி இருக்குது, அடுத்து MT இறங்கி இருக்குது, அப்படி நிறைய பைக் இறங்கி வருது. அதே போல் வந்து பல்சர் இறங்குது, NS இறங்கியிருக்கு. அடுத்த XLன்னு தெரியுமே உங்களுக்கு, அந்த கேர்ள்ஸ் எல்லாம் ஓடுவாங்க, அந்த பைக் இறங்கியிருக்குது. அடுத்ததாக வந்து நிறைய பைக் இறங்கியிருக்கு, ரைடர், அப்படி TVS model பைக்குகள், ஸ்கூட்டிகள், அப்படி நிறைய பைக் இறங்கி இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த பைக்குகள விலை குறைஞ்சிருக்கா இல்லையா ரெண்டு நிறைய விளக்கங்களை வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து இன்னொன்றை சொல்லிக்கொள்கிறோம், அதுவும் ஒரு குட் நியூஸாக இருக்கும், ஒரு புது முயற்சி எங்களுடைய. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் டெலிவரி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எங்களுக்கு நிறைய ஆர்டர்லாம் வந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள பிறந்த நாளாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள பிறந்த நாளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது உங்களுடைய விசேஷமான நாட்கள், கல்யாண வெட்டிங்காக இருக்கலாம், அப்படி எது வேணாலும் நீங்கள் வந்து எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரி மூலமாக வந்து செய்து தரப்படும். அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 04 56 509 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்களா நாங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக செஞ்சிருவோம். அதுவும் நீங்கள் நினைக்கலாம் சர்ப்ரைஸ் உடனே நிறைய பேமெண்ட் எடுப்போம், அப்படியெல்லாம் இல்லை. சர்ப்ரைஸை வந்து ஒரு சிறப்பாக செய்து தரோம். இப்போ இந்த பைக்குகளை பற்றி பார்ப்போம், ஒரு ஒரு பைக்காக பார்ப்போம். வடிவா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வந்து ஆறுதலாக தெளிவாக காட்டுறோம் இந்த பைக்குகளை பற்றி. நீங்கள் இது சம்மந்தமாக நிறைய விளக்கங்களை நாங்கள் வந்து சொல்ல போகிறோம். அதாவது லீசிங்காக இருக்கலாம், அப்படி பலதரப்பட்ட விடயங்களை வந்து நாங்கள் இதில் சொல்லுவோம். மறந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா BIL இருக்குது இந்த நம்பர். BINடா உங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டாக வந்து அதுக்கு பிறகு பைக் எதுவுமே இறங்கல. இந்த பைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கண்டிஷன்லாம் பாருங்கள், வேறு லெவலில் அப்படியே இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும். இதோட ப்ரைஸை தான் நம்ம வந்து மெயினாக பார்க்க போகிறோம். இது அதாவது என்ன ப்ரைஸில் போகுது இந்த பைக் என்று பார்க்க போகிறோம். அதாவது எல்லா பைக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இந்த பைக்கெல்லாம் வந்து இப்போ புதுசாக இறங்கல, KTMலாம் இறங்கல, கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இது BI 125 வந்து இது வந்து 9,000 போகுது. 9,000 இருந்தால் நீங்கள் 125 எடுக்கலாம். அதாவது நேரில் வர நேரம் நீங்கள் 9க்கு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இந்த பைக் இருக்கும். அதே மாதிரி இஞ்சால வந்து பாருங்கள், இது நல்லா செய்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இஞ்சால வந்து 200 ஒன்று இருக்குது, BHY number 200. பாருங்களேன், இந்த பைக்கையும் பாருங்கள் ஒருக்கா நல்லா. அதாவது பெஸ்ட் ஓனர் பைக் தான், எல்லா பைக்குமே பெஸ்ட் ஓனர் பைக். இந்த ஆளெல்லாம் பாருங்கள், இன்ஜின் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
டயர்லேருந்து எல்லாமே வந்து பக்கவாக இருக்குது. இந்த 200 பைக் வந்து 11க்கு போகுது. நீங்கள் நேரில் வர நேரம் குறைச்சி எடுக்கலாம். உங்களுக்கு நிறைய வந்து அவங்க குறைச்சி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சொல்லியிருந்தவங்க, நாங்கள் சொல்கிற விலையில் நாங்கள் குறைச்சி கொடுப்போம்னு சொல்லியிருந்தவங்க. அதே மாதிரி இந்தியாவில் வந்து பாருங்கள், BGW இதெல்லாம் இந்த பைக்கும் வந்து 200 தான். இதுவும் நல்லா செய்திருக்காங்க. அதாவது பக்கவாக இருக்கு. ஒரு ஜங்கல் போய் தான் ஓடி இருக்காங்க. இங்கே பாருங்கள், பயங்கரமாக இருக்கு. கொண்ட குடும்பியெல்லாம் அடித்து ஒரு கெத்தாக வச்சுருந்துக்கார் பைக். இதுவும் வந்து BGWனுடைய உங்களுக்கு 1070 அப்படி எடுக்கலாம். நீங்கள் நேரில் வர நேரம் இன்னும் குறைச்சி தருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வாங்க. நேரில் வந்து பேசுகிற நேரம் அவங்க வந்து குறைச்சி கொடுப்பாங்க. அதே போல் இந்தியாவில் வந்து பாருங்கள், இதில் தான் ஒரு வியப்பே இருக்குது. இந்த BJA number 8870 இந்த பைக் தான் ஒரு அதிசயமான பைக். இப்போ நம்ம எவ்வளோ நேரம் பார்த்து கொண்டு இருந்த பைக்கெல்லாம் வந்து இந்தியாவோட பைக், அதாவது இந்தியன். இது வந்து சைனாவோட பைக். சைனாடனுடைய உங்களுக்கு தெரியும், சைனாண்டாலே குறைவாக தான் கிடைக்கும். இந்த பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வருமானு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருமே ஒரு யோசிச்சு பாருங்களேன், 200 வேறு எவ்வளோ வருமானு யோசிங்க. நம்மளுடைய கேமராமேன்ட்ட கேட்போம், என்ன மாதிரி எவ்வளோ வரும் ப்ரோ? 9 லட்சமா? 200 9 லட்சம்னு சொல்கிறேன். சரி, கடைசியில் வந்து இதோட ப்ரைஸை வந்து பார்ப்போமே நம்ம. அதுக்கு முன்னாடி பைக்கை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அதாவது மற்ற பைக்குகளோட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இது வந்து சைனாட. ஓகே, நிறைய உங்களை வந்து கொண்டு வரதில்லை, ஆச்சரியப்படுத்துறதில்லை. இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா சைனாட இந்த பைக் இது வந்து வெறும் 3.5 லட்சம். 3.5 லட்சம் ரூபா காசு இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே இந்த பைக் எடுத்து போகலாம். அதாவது டியூக்கு ஓடணுமென்று ஆசைப்படுறவங்க வந்து அது 200 ஓடணுமென்று ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து எடுக்கலாம். 3.5. அதாவது நம்ம வந்து இப்போ எல்லா பைக்கையும் பற்றி சொல்லி கொண்டிருக்கிற காரணம் வந்து இப்போ விலை குறைஞ்சிருக்கா இல்லையா, இப்போ உங்களுடைய ஏரியாவில் வந்து என்ன ப்ரைஸில் போகுது அப்படின்றத மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது பைக் இருந்தாலும் வந்து நம்மளுடைய யூடியூப்பில் வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். ப்ரோ எங்கிட்ட இந்த பைக் இருக்குது, யாருக்காவது வேணுமான்னு கேட்டுக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் அதாவது நம்மளுடைய பொதுவான யூடியூப்பினுடைய நீங்கள் எல்லாமே வந்து இந்த சலுகைகள் எல்லாம் நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்தியாவில் வந்து பாருங்கள், அடுத்த பைக் 125 வந்து இது வந்து இந்தியன் தான், BIT number 6759. இதோட ப்ரைஸையும் வந்து பார்ப்போம். அதாவது எல்லா பைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ்லாம் குறைஞ்சிருக்கு. இந்த இதோட கண்டிஷனை பாருங்கள், வெளி கண்டிஷனை பாருங்கள். நாங்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் இதெல்லாம் வந்து காட்டல, உங்களுக்கு நார்மலாக வந்து காட்டி கொண்டு போகிறோம் இந்த பைக்கை. அதாவது நீங்கள் கோல் எடுத்து பேசலாமன்றக்காக தான் நாங்கள் இப்போ நார்மலாக வந்து எடுக்கோம். நீங்கள் அவங்களோட தொடர்பு கொள்கிற நேரம் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால இப்போ நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம். இதோட கண்டிஷனையும் பாருங்கள், இப்படி வெளியில் எல்லாமே வந்து நல்லா பக்காவாக செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்குது. அப்படி இருந்த மாதிரி தான் இருக்குது. பெஸ்ட் ஓனர் பைக் வேறு. இதுவும் வந்து உங்களுக்கு 125 BI number லாஸ்ட்டாக வந்தது. அதனால் உங்களுக்கு 9.5 நீங்கள் நேரில் வார நேரம் குறைச்செடுக்கலாம், இன்னும் குறைச்செடுக்கலாம்னு சொல்லியிருந்தவங்க. அதே போல் இந்தியாவில் வந்து பாருங்கள், இது வந்து வெள்ளை கலர் நல்லா இருக்குது.
இதுவும் வந்து லாஸ்ட்டாக வந்த மாடல் தான். இது 125 லாஸ்ட்டாக வந்த மாடல். நம்பர் பிளேட்டெல்லாம் கழட்டி இருக்குது. அது புதுசாக இருக்குது. இது வந்து லாஸ்ட்டாக வந்த மாடல், நல்லா இருக்குது இந்த பைக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு 9.5க்கு எடுக்கலாம், குறைஞ்ச விலையில் எடுக்கலாம். ஓகே, இஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா BHJ நம்பரா, BHA number 9228. இந்த RS வந்து 11.5. நீங்கள் நேரில் வந்து பேசுகிற நேரம் குறைக்கலாம். அதாவது நாங்கள் ஒரு இதுக்கு சொல்கிறோம், நேரில் வந்து பேசுகிற நேரம் வந்து இந்த RS வந்து நீங்கள் குறைஞ்ச விலையில் வந்து எடுக்கலாம். இதோட கண்டிஷன் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அதாவது வெளியில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி பாவிச்சிருக்காங்கன்ட்டு, எந்த கீறலுமே இல்லை. இதில் அடுத்து நம்ம சொல்லிக்கொள்ளணும், பெயிண்டிங் எதுவுமே செய்யலை, பெயிண்டிங் டச்சப் எதுவுமே செய்யலை. ஏண்டா கொஞ்சம் வந்து பாருங்கள், இந்த இதெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த தெரியும் உங்களுக்கு எல்லாமே வந்து அப்படியே இருக்கிறபடியாக நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். பெயிண்டிங் டச்சப் எதுவுமே வந்து செய்யலைன்றது வந்து இதில் வடிவாக பார்க்கலாம். நீங்கள் இந்த பாருங்கள், இந்த அடியும் பிள்ளை இல்லை, நல்ல பெஸ்ட் கண்டிஷன்லாம் இருக்குது இந்த RS best owner bike. 2018ஆம் ஆண்டு அப்படி வந்திருக்கும் நினைக்கிறேன். BH அப்படி தான் வந்திருக்கும். அதே மாதிரி அங்கால பாருங்கள், RC ஒன்று இருக்குது, KTM, அதாவது 200 பைக். 200 எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இந்த பைக் வந்து குடுபட்டு நல்ல இது நல்ல பைக். இது வந்து குடுபட்டு. அதே மாதிரி இந்தியாலயம் வந்து பாருங்கள், TW ஒன்று இருக்குது. இந்த பைக்கும் வந்து குடுபட்டு. ஏன்டா இது ஒரு கெத்தான பைக். நம்மளுக்கு தெரியும், நம்மளுடைய இலங்கையிலே ஒரு ஃபேமஸான டிக்டாக்கர் வந்து இந்த பைக் வச்சுருக்கார். அவங்களே வேறு லெவலில் வச்சுருக்கார். அப்போ எல்லாருக்குமே தெரியும் இந்த பைக்கை பற்றி. நல்ல பெட்ரோல் பாவனையாக இருக்கலாம், இல்லை சவுண்டாக இருக்கலாம், எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கும் இந்த பைக். அதனால் இந்த பைக்கும் குடுபட்டுட்டு இதெல்லாம் வந்து குடுபட்டுட்டு இப்போ இவங்க அதாவது அட்வான்ஸை தந்துட்டு போயிருக்காங்க. பந்து எடுக்கிறான் வந்துட்டு அதை வந்து நல்ல நாள் நல்ல நேரமெல்லாம் பார்ப்பாங்கன்னே அப்படி பார்த்து எடுக்கிறதுக்காக அவங்க வந்து அட்வான்ஸை கொடுத்துட்டு வந்து போயிருக்காங்க. டயரை கொஞ்சம் பாருங்களா, இதோட டயரை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ நம்ம வந்திருக்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய நீலாவணை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நம்மளுடைய கடைக்கு வந்திருக்கோம். நம்மளுடைய ரசாத் அண்ணாட கடை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவில் பார்த்தா நிறைய பைக் எல்லாம் இருக்குது. அதாவது ஒரு நம்பிக்கையான கடை, மக்களுக்கு வந்து நம்பிக்கையான கடை. நிறைய பேர் வந்து நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு சரி, ரசாத் அண்ணாட டிக்டாக்ல வர வீடியோ பார்த்துட்டு சரி, இங்கே வந்து பைக்குகள் எடுத்திருக்காங்க. அப்போ எல்லாருமே வந்து நம்பிக்கையாக காசு கட்டிட்டு போகிறா. இப்போ மூன்று முன்னுக்கு இருக்குது, நான் பைக்கில் காட்டினா RC ஒன்று, அடுத்தது வந்து TW ஒன்று இருக்குது. அது ரெண்டுமே வந்து முன்னுக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு போயிருக்காங்க, வந்து எடுப்பாங்கன்னு. ஏன்னா வேறு கடையில் ஒரு சில கடைகளில் வந்து இப்படி நடக்கிறதான். சில இடத்துகளில் வந்து மோசம் செஞ்சுருவாங்க. அப்படி இன்ஜின் பிரிக்கிற அவங்க காசு கட்டிட்டு போனோன்னா அப்படி நிறைய இதெல்லாம் பார்ப்பாங்க வேலையில். உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய ஏரியாவில் இந்த விலைக்கு தான் இந்த பைக்குகள் போகுது, அதை பற்றி நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ உங்களுடைய ஏரியாவில் வந்து பைக்குகளுக்கு விலை குறைஞ்சிருக்கா, இதை விட விலை கடும் விலை வச்சு விற்காங்களா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை சில இடங்களில் கூடிய விலைக்கு விற்பாங்க, சில இடத்துகளில் குறைஞ்ச விலைக்கு விற்பாங்க. மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு நிறைய KTM இருக்கிற கடையண்டா நம்மளுடைய கடை தான். அதான் இங்கே வந்திருக்கோம், இங்கே இந்த விலைக்கு தான் போகுதுன்னு சொல்லிக்கும். அதே மாதிரி உங்களோட இடத்துலையும் வந்து நீங்கள் ஒரு விலையை வந்து நம்மளுடைய கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ வந்து லோங்காக போகப்படா, நம்ம வந்து முடிச்சுக்கொள்வோம். அதுக்கு முன்னாடி லீசிங் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். அதாவது எல்லா பைக்குமே வந்து லீசிங் செய்து தருவாங்க. இங்கே இருக்கிற பைக் எல்லாத்துக்குமே லீசிங் செஞ்சு தருவாங்க. நீங்கள் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தாலும் சரி தான், வெளி மாவட்டத்துலேருந்து வாரீங்கண்டா சுவராக பைக் எடுக்க வாரீங்கண்டா இன்றைக்கு, அப்போ நீங்கள் 2 பேரை வந்து கூட்டிகிட்டு வாங்க. கையெழுத்து போட சாட்சிக்கு வந்து 2 பேர் ஆக்களும் அதோட பைக் எடுக்கிறாள். மொத்தம் மூன்று பேர் இருந்தீங்களா இங்கே வந்து உடனே வந்து ஒன் டேயிலே நீங்கள் பைக் எடுத்து போகலாம். எல்லாமே முடிஞ்சு பைக் எடுத்து போகலாம். அப்புறம் நீங்கள் மாதம் மாதம் லீசிங்கை வந்து போட்டுக்கொள்ளலாம். அதாவது லீசிங் எவ்வளோ போடணும்னு கேட்பீங்க. அதாவது லீசிங் வந்து உங்களுடைய விருப்பம். அதாவது இப்போ செகண்ட் ஹேண்ட் பைக்குகளுக்கு KTM Duke எல்லாம் வந்து 3 வருஷம் அப்படி கொடுக்காங்க. 3 வருஷத்துக்குள்ளே கட்டி முடிக்கலாம். அப்போ நம்ம எவ்வளோ போடுறோம்னு இல்லை அது குறுகிய காலத்துக்குள்ளேயே வந்து நம்ம போட்டு நம்ம கட்டி முடிக்கலாம். அதாவது நம்முடைய வசதியை பொறுத்து வந்து நீங்கள் லீசிங்களை கட்டிக்கொள்ளலாம். வேறு ஏதாவது சொல்லணுமா என்று நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது நம்ம வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வீடியோ எடுத்தபடியாக கொஞ்சம் கதைகள் எல்லாம் வந்து தட்டுப்பட்டு போகும். சில விஷயங்கள் வந்து முக்கியமானது சொல்லாம விட்டுருப்பேன். அது அப்படியெல்லாம் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து திருத்திக் கொள்கிறேன். ஏண்டா இந்த வீடியோ பார்க்குற எல்லாமே வந்து நம்மளுடைய உறவுகள் தான். அதோட ஃபோன் நம்பரையும் கொடுக்கேன். பிரசாத் அண்ணாட ஃபோன் நம்பர் கொடுப்பேன். நீங்கள் கோல் எடுங்க. அப்படி நமக்கும் கோல் எடுக்கிறேன்னா நம்மளுக்கும் கோல் எடுக்கலாம். நீங்கள் நான் வந்து சர்ப்ரைஸ் டெலிவரியில் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். பிரசாத் அண்ணாட ஃபோன் நம்பரை நான் சொல்லிக்கொள்கிறேன். 075 830 67 66 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா ரசாத் அண்ணா வந்து உங்கள்கிட்ட பேசுவார். ஒரு ஒரு பைக்கை பற்றியும் சொல்லுவார். அடுத்த பைக்கோட ஃபோட்டோஸ் அனுப்புவார். எத்தனை அமௌண்ட் வந்து அனுப்புவார். அப்படி நிறைய விடயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே TMF, இந்த வீடியோ வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பயனுள்ளதாக வந்து இருந்திருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன், நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் எங்களுக்கு ஒரு சப்போர்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயும் வரும். ஓகே TMF, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான வீடியோவாக நாங்கள் வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். புது புது விடயங்களை வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய யூடியூப் மூலமாக வந்து நாங்கள் காட்டுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்றென்றும் உங்கள் TMF Aasan. பாய்.